Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காலகட்டத்தில் எல்லோருமே ஃபேஸ் பண்ணுற மிகப்பெரிய பிரச்சனை தான் முடி சீக்கிரமாகவே நரைச்சு போகிறது அப்படின்றது, அதாவது ப்ரீமெச்சூர் கிரே. இந்த ஒரு பிரச்சனைக்கு முடி காரணமே இல்லாமல் நிறைய கொட்டுதுங்களா? அது மட்டும் இல்லை, தலையில் நிறைய டேண்ட்ரஃப் இருக்குதுங்களா? உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்குங்க. கண்டிப்பாக வீடியோ ஒன்று ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஒரு பாட்டில் மூடி தாங்க எடுத்திருக்கேன். அதோடவே ஒரு ஐஸ்கிரீம் ஸ்டிக்கும் எடுத்திருக்கேன். சாதாரணமாக தேவை முடிஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக்கும் பாட்டில் மூடியெல்லாம் நம்ம தூக்கி போடுவோம். இதுக்கு மேலே இந்த ஒரு டிப்பு பார்த்துட்டிங்கன்னா யாரும் அந்த மாதிரி செய்ய மாட்டீங்க. நைஃப் நல்லா ஒன்று சூட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீங்கள் இந்த பகுதியில் கட் பண்ணிக்கோங்க பாட்டில் மூடியில். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு இந்த மாதிரி அந்த பாட்டில் மூடி ஹோல்ஸுக்குள்ளே நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த சூடோடவே, அதாவது நைஃப் யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ண அந்த சூடோடவே நீங்கள் போட்டுட்டீங்கன்னா ஈஸியாக அந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக் இந்த மாதிரி பாட்டில் முடியல நல்லாவே பிடிச்சி நிற்குங்க. நல்ல ஒரு ஸ்பூன் தாங்க நம்ம வீட்டில், இது நமக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற சால்ட் பாத்திரத்தில், அது மாதிரி மசாலா பாத்திரத்தில் எல்லாம் நமக்கு நல்ல ஒரு ஸ்பூனாக நம்ம இது பயன்படுத்திக்கலாம். வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற ஐஸ்கிரீம் ஸ்டிக்கும் அது மாதிரி பாட்டில் மூடி யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் இந்த மாதிரி பாட்டில் எல்லாம் நம்ம நல்ல ஒரு ஸ்பூனாக இது பயன்படுத்திக்கலாம். ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்புங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். டிப் இல்லைங்க, ரொம்ப ஈஸியாக நம்ம குழந்தைங்களுக்கு காலையில் லஞ்சுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்கிற டைமில் செய்யக்கூடிய ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி. இதை சாப்பிட்றதுக்கு நமக்கு குழம்பு ஒன்றும் தேவையில்லை. அதுக்காக வேண்டிட்டு பாஸ்மதி ரைஸ் தாங்க இந்த ஒரு பவுலில் முக்கால் பவுல் நான் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா ஒன்றும் தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துடலாம். வடிகட்டி எடுத்த அந்த ஒரு பாஸ்மதி ரைஸ் நான் குக்கரில் தாங்க போட்டிருக்கேன். ஒரு முக்கால் பவுல் அளவுக்கு தேங்காய் சிரவி நான் சேர்த்துருக்கிறேன். அதோடவே நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையானது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தாங்க. அதாவது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்து கொடுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமுக்கு நம்ம தேவையான உப்பும் சேர்த்துடணுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முக்கால் பவுல் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருந்தோம். அதோட 2 மடங்கு, அதாவது முக்கால் பவுல் அந்த ஒரு பவுலில் 2 மடங்கு அளவுக்கு தண்ணி நான் ஊற்றியிருக்கேன். அதோடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இனி நமக்கு தேவையானது சின்ன வெங்காயம் தாங்க. சின்ன வெங்காயம் நான் இங்கே 7-8 சின்ன வெங்காயம் தான், அதாவது 7லேருந்து 8 சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கையால் நல்லா இந்த மாதிரி ஒன்று பிசைஞ்சிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நமக்கு நல்லா சாப்பாட்டில் இருக்கும். இது மட்டும் போதுங்க.
எந்த குழம்பும் தேவையில்லை. லஞ்சுக்கு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புறதுக்கு ஒரு அருமையான லஞ்ச் ரெசிபி தான் நாம் இங்கே பார்த்துட்டு இருக்கிறோம். அதுவும் ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறமேட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் மட்டும் நீங்கள் அப்படியே விட்டுட்டு அந்த வெயிட் ஃபுல்லாக இறங்குற வரைக்கும் அப்படியே விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நல்ல டேஸ்டியான கோகோனட் பாஸ்மதி ரைஸ் இங்கே ரெடியாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு எந்த குழம்பும் வேணும்ட்டு அவசியம் இல்லைங்க. ஒரு முறை இந்த ஒரு கோகோனட் பாஸ்மதி ரைஸ் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே அது தெரிய வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிருங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு மாதுளையோட தோல் தாங்க நான் இங்கே எடுத்திருக்கேன். இந்த ஒரு மாதுளம் பழத்தோட தோல் ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அது மாதிரி நம்ம தலைமுடிக்கு அவ்வளோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ஒரு மாதுளையோட தோல் நம்ம இந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்திட்டோம்னா. அப்போ மாதுளையோட தோலை நம்ம எப்படி பயன்படுத்தினா அது நம்மளோட முடிக்கு அவ்வளோ நல்லது அப்படின்றது கூட பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் எங்கள் பெரிய கிளாஸ் அளவில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு மாதுளையோட தோல் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு மாதுளையோட தோலை நல்லா கழுவி நீங்கள் சுத்தமாக வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் நம்ம இங்கே பயன்படுத்துகிறோம். இந்த ஒரு மாதுளையோட தோல் முடி உதிர்வை குறைத்து முடியை நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர உதவுகிறது. அது மட்டும் இல்லைங்க, இது முடியின் வேர்களை வலுப்படுத்தி அடர்த்தியான முடியை பெற உதவுகிறது. மாதுளையோட தோல் நம்ம இந்த மாதிரி பயன்படுத்திட்டோம்னா அது இயற்கையான பளபளப்பையும் மேம்படுத்துகிறது. இப்போ நான் தேவையான அளவுக்கு மாதுளை தோல் நல்லா கட் பண்ணி சேர்த்துட்டு அதோடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள், அது மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரும் ஜீரகம் தாங்க சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் இது லோ ஃப்ளேமில் போட்டு நல்லா ஒன்று கொதிக்க வைக்கணும். அதாவது அந்த ஒரு மாதுளை தோல் நல்லா கொதிச்சு வெந்து அதோட எசன்ஸ் எல்லாம் தண்ணியில் இறங்குறபடி ஒரு 10-15 நிமிஷம் நம்ம அதை லோ ஃப்ளேமில் போட்டு குக் பண்ணி எடுத்துடணும். அவ்வளோதான் பாருங்கள், 10-15 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. நல்லா ஒன்று நான் கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு அந்த தண்ணியோட கலர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். லைட்டாக ஒன்று சூடாக ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நான் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி ஒரு பாத்திரத்துக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ நாம் இது ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு மாற்றி பயன்படுத்திக்கலாம். முடியோட எல்லா பிரச்சனைக்கும் சுவிட்ச் போட்ட மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. காரணமே இல்லாமல் முடி உதிர்ந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இல்லாமல் பண்ணிடும். முடி நல்லா திக்காக அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் ஹெல்ப் ஆகுங்க. இப்போ எல்லாம் நிறைய பேர் ஹெல்மெட் யூஸ் பண்ணுறதுனாலே அந்த சூட்டுக்கு முடி நல்லா உதிரும். அது மட்டும் இல்லாமல் டேண்ட்ரஃபும் தலையில் நல்லா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் வாரத்தில் 2 முறை உங்கள் தலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஸ்ப்ரே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை ஹவர் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் முடிக்கு அவ்வளோ நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனையான ப்ரீமெச்சூர் கிரே இருக்கவே இருக்காது. இந்த ஒரு ஸ்ப்ரே நீங்கள் கண்டினியூஸாக அப்ளை பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா சயின்டிஃபிக்கலி ப்ரூவனான ஒரு விஷயங்க. நம்மளோடது இந்த மாதுளை தோல் நம்ம முடிக்கு நேச்சுரலாகவே கருமை நிறம் அளிக்கும் அப்படின்றது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ இனி நமக்கு நெரைச்சு போன நம்மளோடது முடி கெமிக்கல் இல்லாமல் அமோனியா சேர்க்காம ரொம்பவே ஹெல்த்தியான முறையில் எப்படி கருக்க வைக்கலாம் அப்படின்றது பார்த்துடலாங்க.
நம்ம எல்லோருமே டை யூஸ் பண்ணுவோம் முடி வெள்ளையாயிருச்சுன்னா. ஆனால் நீங்கள் டை பண்ணும்போது இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்கள் முடிக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. முடி ட்ரை ஆகாது, முடி கொட்டாது, டேண்ட்ரஃப் பிரச்சனையும் இருக்காது. கண்டினியூஸாக இந்த ஒரு முறையில் தான் நீங்கள் ஹேடே பண்ணுறீங்கன்னா உங்களோடது முடி அதுக்கப்புறமேட்டு, அதாவது வெள்ளை முடி வேர்ல இருந்தே கருப்பாகிறது உங்களுக்கே பார்க்க முடியும். அப்போ வாங்க நாம இந்த ஒரு ஹேடே எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு மாதுளையோட தோல் தாங்க நான் எடுத்திருக்கேன். அது தேவையான அளவுக்கு, அதாவது உங்களோட முடியோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த ஒரு மாதுளையோட தோல் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு மாதுளை தோல் நான் சேர்த்தாச்சு. அதோடவே கொஞ்சம் கஞ்சி தண்ணி தாங்க சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக உங்களால் அரைச்சி எடுக்க முடிஞ்சா நீங்கள் அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இங்கே எடுத்திருக்கிறது ஹென்னா பவுடர் தாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு ஹென்னா பவுடர் எடுத்திருக்கேன். அதோடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஹைபிஸ்கஸ் பவுடர், அதாவது செம்பருத்தி தாளி தாங்க சேர்த்துருக்கேன். ஏன்னா இப்படி நம்ம ஹெடே பண்ணும்போது நமக்கு ஷாம்பு யூஸ் பண்ணாமல் வாஷ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஹைபிஸ்கஸ் பவுடர் ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கும். அப்படி இல்லைன்னா என்னோட ப்ராடக்ட் லிஸ்ட்டில் நான் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நாம் சேர்த்து கொடுக்கறது நம்ம ஆல்ரெடி அரைச்சிருந்த மாதுளையோட தோலும் கஞ்சி தண்ணியும் சேர்ந்த அந்த ஒரு ஜூஸ் தான் நான் ஃபில்டர் பண்ணி கொடுக்குறேன். ஹென்னை யூஸ் பண்ணி நம்ம ஹெடே பண்ணும்போது நீங்கள் கண்டினியூஸாக ஒரு 4 டைமாவது போட்டால் தான் முடியல நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு அதுக்கான டைம் இல்லை அப்படின்னா இன்ஸ்டெட், அதாவது நம்மளோடது அந்த ஒரு ஹென்னைக்கு பதிலாக நீங்கள் பிளாக் ஹென்னா யூஸ் பண்ணால் உங்களுக்கு வெறும் அரை ஹவரில் ரிசல்ட் கிடைக்கும். நிறைய பேருக்கு பிளாக் ஹென்னா யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்காது. அதனால தான் நான் இங்கே ஹென்னா யூஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோ காமிச்சிட்டு இருக்கிறேன். பிளாக் ஹென்னா நம்ம இப்போ ஆயுர்வேதிக் ஷாப்லெல்லாம் பார்த்துட்டோம்னா அமோனியா ஃப்ரீயாக கெமிக்கல் இல்லாத நல்ல பிளாக் ஹென்னாலாம், அதாவது அலர்ஜி இல்லாமல் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கான பிளாக் ஹென்னாலாம் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இந்த மெத்தடில் பிளாக் ஹென்னா யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வெறும் அரை ஹவரில் உங்களோடது எவ்வளோ வெள்ளை முடி தலையில் இருந்தாலும் நரைச்சிடும். ஆனால் இந்த ஒரு மெத்தட், அதாவது நான் இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஹென்னா யூஸ் பண்ணி தான் நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஒரு 4-5 டைம் கண்டினியூஸாக கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேண்டி இருக்கும் உங்களோடது முடியல hair டை. அவ்வளோதான், நம்மளோட hair டை இங்கே ரெடி ஆயிருச்சு. இப்போ நாம இதை ரெஸ்ட் பண்ண வைக்கணுன்ட்டு ஒன்றும் அவசியம் இல்லைங்க. நம்மளோடது வெள்ளை முடியல டேரெக்டாக நம்ம தனியாகவே இதை அப்ளை பண்ணிக்கலாம், யாரோடதும் ஹெல்ப் இல்லாமல். அதுக்காக வேண்டிட்டு நம்ம கையில் ஒரு சீப்பு இருந்தால் போதுங்க. ஈஸியாக நம்மளோட வெள்ளை முடியில எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம ஹேர் டை இந்த மாதிரி ஈஸியாகவே நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு டிப்பு தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வெறும் அரை ஹவர் நீங்கள் உங்கள் தலையில் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது லைட்டாக உங்களோட அந்த வெள்ளை முடி ஒரு ப்ரௌன் ஷேடாக மாறிடுங்க. ஏன்னா நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறது ஹென்னா பவுடர் அப்படின்றதுனால உங்களுக்கு இம்மீடியட்டாக நல்லா கருப்பாகணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் best choice black henna use பண்ணுறது. அந்த ஒரு பிளாக் ஹென்னாவும் நான் இங்கே ப்ராடக்ட் லிஸ்ட்டில் உங்களுக்கு கொடுக்குறேங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.